மக்களே வணக்கம். சென்னை எஃப்சியோட ஃபர்ஸ்ட் மேட்சுக்கு போயிட்டே இருக்கிற போது சில ஃபேன்ஸை பார்த்தேன். திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்காங்க, அரக்கோணத்துலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட அவங்கள்ட்ட பேசுவோம். உங்க பேரு?
என் பேர் கௌசிக், அரக்கோணத்துலேருந்து வரேன்.
ஆஹா,
நான் ஒரு காலத்துல கிரிக்கெட் தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்மளுக்கு வந்து ஃபுட்பால்லாம் வந்து இந்த யூரோப்பு, ஸ்பெயின் அப்படிலாம் சொல்லுவாங்க, பிரேசில்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு ஃபுட்பால்லாம் அவ்வளோ தெரியாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து Mendoza தான். நம்மளுக்கு ரொனால்டோ, Messi எல்லாமே Mendoza தான். அங்கிருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபுட்பால் ஆரம்பிச்சு நம்மளுக்கு சென்னை எஃப்சி தான். ஒரு ஃபுட்பால்னா நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஃபுட்பால்லாம் எப்படி இல்லாத கூட தெரியாது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் ஃபுட்பால் இல்லாத ஆனால் சென்னை எஃப்சி தான். இன்ட்ரெஸ்ட்டும் வருது. அது ஒரு பிளேயர் ஆகணும்னு ஆசை இருக்கு. ஆனால் ஃபைனான்சியலாக நம்மளால சப்போர்ட் கிடையாது. அதனால நம்ம ஒரு சப்போர்ட்டாவது டீமுக்கு பண்ணலாம். நிறைய பிளேயர்ஸ் தமிழ்நாட்டிலேருந்து வரணும்னு ஆசை. இந்தியன் டீம் வந்து வேர்ல்டு கப்லாம் ஆடணும்னு ஆசை. சென்னை எஃப்சி இந்த சீசன் நல்லா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கீழே ஜெயிக்கலாம், கப்போ ஜெயிக்கலாம். ஓவன் காய் தான்.
ஓகே ஓகே. அதாவது மெஸ்ஸிலாம் எங்களுக்கு இது முக்கியம் இல்லைங்க, எங்களுக்கு மெண்டோசா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, உனக்கு Messi பிடிக்குமா ரொனால்டோ பிடிக்குமான்ட்டு. அவங்களாம் இது ரொனால்டோ Messi ஃபேனு, இந்த வேர்ல்டு கப்பு இந்த ஹீரோஸ் அதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் மெண்டோசான்னு போய் சொல்றேன். ஆனா நிறைய பேர் வந்து two thousand fifteen fourteen season ரொம்ப பார்த்துருக்காங்க. ஆனா அவங்க இப்ப பார்த்தது இல்லை. என்கிட்ட வந்து சொல்றாங்க அப்பெல்லாம் செம்மையா இருந்துச்சு செம்மையா இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து சொல்றேன், அப்பத்தோட இப்ப ஒன்னும் நல்லா இருக்கு, வந்து பாருங்க அப்படின்னு சொல்றேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் பண்றேன்.
சென்னை எஃப்சியோட அம்பாசிடர் அவரை போட்டுடலாம். மகிழ்ச்சி, thank you.